Kollywood, Tollywood, Bollywood எந்த ஒரு படத்துக்குமே இவ்வளோ பெரிய விளம்பரம் பண்ணதே இல்லை அப்படின்ற அளவுக்கு கபாலி படத்துக்கு பெரிய விளம்பரம் பண்ணாங்க. அதனால தான் அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு அப்படின்னு கூட நிறைய பேர் சொன்னாங்க. அதனால தான் அந்த படம் ஹிட் ஆச்சா, இல்லைன்னா தலைவர் வந்து ரொம்ப யதார்த்தமா அவரோட வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணாரு, அதனால தான் இந்த படம் ஹிட் ஆச்சா அப்படின்ற அளவுக்கு இப்பவும் டிபேட் போயிட்டு இருக்கு. இந்த டிபேட் போயிட்டு இருக்க இந்த நிலைமையில பா ரஞ்சித் அவர்கள் திரும்பவும் ரஜினிகாந்தை வச்சு இன்னொரு படத்தை டைரக்ட் பண்ண போறதா லைட்டா நம்ம எல்லாருக்கும் நியூஸ் தெரியும். ஆனா கபாலி படத்துக்கு அப்புறமா ரஞ்சித் அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறத தவிர்த்துட்டு வராராம். கபாலி படம் முன்னாடி வரைக்கும் வந்து செய்தியாளர்களை ரொம்ப யதார்த்தமா சந்திச்சுட்டு இருந்த நம்ம ரஞ்சித் அவர்கள் அந்த படத்துக்கு அப்புறமா லைட்டா பந்தா காட்டுறதாவும் நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. ரஜினிகாந்தை வச்சே டைரக்ட் பண்ணிட்டேன், கபாலி படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்றதுனால அவர் பந்தா காட்டுறாரா, இல்லைன்னா வந்து படத்தை பத்தின சீக்ரெட்ஸ் எப்பவுமே சீக்ரெட்டாவே இருக்கணும் அப்படின்றதுனால அவர் செய்தியாளர்களை சந்திக்கல அப்படின்றது இன்னை வரைக்கும் ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு. அவர் பந்தா காட்டுறாரா இல்லைன்னா சீக்ரெட் வச்சுட்டு இருக்காரா அப்படின்றது நமக்கு தேவையில்லாத விஷயம். இப்போ இன்னொரு நியூஸ் கிடைச்சிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பா ரஞ்சித் அவர்கள் கபாலி படத்தோட ஹிட்டுக்கு அப்புறமா ரஜினிகாந்தை வச்சு ரெண்டாவதா ஒரு படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்கார். அந்த படத்துல இப்ப ஹீரோயின் யாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இந்த படத்துல நம்ம ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஜோடியா வித்யா பாலன் அவர்கள் தான் ஹீரோயினா நடிக்க போறாங்களா. கபாலி படத்திலே ஆல்ரெடி வந்து வித்யா பாலன் அவங்க கிட்ட தான் கேட்டாங்களா. வித்யா பாலன் வந்து கால் ஷீட் பிரச்சனையினால வந்து அந்த படத்துல ஒத்துக்கல. அதுக்கப்புறமா ராதிகா ஆப்தேவுக்கு அந்த சான்ஸை கொடுத்தாங்க. ராதிகா ஆப்தேவும் அந்த படத்துல சூப்பரா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவதா நடிக்க போற இந்த திரைப்படத்துல வித்யா பாலன் அவங்களை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி படக்குழுவினர் எல்லாரும் வித்யா பாலன் கிட்ட கேட்டிருக்காங்க. வித்யா பாலன் வந்து நான் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லி திருப்பி அமைச்சிருக்காங்க. வித்யா பாலன் கிட்ட பாசிட்டிவான ஆன்சர் வரும் அப்படின்னு சொல்லி படக்குழுவினர் வெயிட் பண்ணிட்டு இருக்கதா சொல்றாங்க. வித்யா பாலன் இந்த திரைப்படத்துல ஹீரோயினா நடிக்கிறாங்க அப்படின்றதுல நமக்கு ஒரு விஷயம் கன்ஃபார்மா புரிஞ்சிருச்சு. ரஜினிகாந்த் அவர்கள் இந்த திரைப்படத்துல ஓல்டு கெட்டப்ல தான் வரப்போறார். ஏன் அப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஏன்னா கபாலி படத்துல ரஜினிகாந்த் அவர்கள் ஓல்டு கெட்டப்ல வந்ததுனால தான் இந்த படம் ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லி மோஸ்ட் ஆஃப் the ரசிகர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. சோ அதே மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் தான் ரஜினி அவர்களுக்கு இந்த திரைப்படத்திலும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வட்டாரத்துல நிறைய பேர் சொன்னாதான் நிறைய செய்திகள் நம்ம காதுக்கு வந்துட்டு இருக்கு. என் காதுக்கு வந்த செய்தியை நான் உங்க காதுக்கு போட்டுட்டேன். இந்த மாதிரி நிறைய செய்திகள் உங்க காதுக்கு நீங்க போடணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க நம்ம ஃபில்மி பீட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.